நட்புக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சனி நேரடி பார்வையில் இருக்கிற நிலையில் எப்போ யாருக்கு பாதிப்பு நடக்கும், முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், இரண்டும் பாவக்கிரகங்கள். செவ்வாய் முக்கால் பாவர், சனி முழு பாவர். இவர்களால் நல்லது நடக்கலைனாலும் கெடுதல் நடக்காத இருக்கணும் அப்படின்னா இரண்டு கிரகங்களுக்கும் சுபக்கிரக தொடர்பு இருக்கணும். அதுதான் விதி விலக்கே. ஏற்கனவே முக்கால் பவரான செவ்வாயும் முழு பவரான சனியும் ஒரு பாவகத்தை கெடுத்து பார்க்கும் பாவகங்களையும் கெடுப்பார்கள் என்பதுதான் முழுமையான விதி. இந்த இரண்டு கிரகங்களுக்கும் எப்படி ஒரு சுபக்கிரகங்களின் தொடர்பு கிடைக்கிறது, அதனுடைய படிநிலை என்ன, அதை வச்சு தான் அந்த பாவகங்களும் நிற்கும் பாவகங்களும் என்ன பண்ண போகுதுன்னு தெரியும். வேறு எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லாத சனியும் செவ்வாயும் தன்னுடைய தசையில் என்ன செய்வாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். ஜாதக கட்டம் திரையில் வந்துருச்சு. அதாவது இப்போது லக்கணத்தில் செவ்வாய், ஏழில் சனி, இப்படி இருக்கிற நிலையில் ரெண்டும் சமசப்தம பார்வையாக இருக்குது. இந்த சமசப்தம பார்வையில் இரண்டு கிரகங்களும் கெட்டுது. இரண்டு கிரகங்களும் கடுமையான பாதிப்பு நிலையில் இருக்கும். இந்த கடுமையான பாதித்த நிலையில் இருக்கும் பொழுது சுபக்கிரக தொடர்பு இருந்தால் மரணம் வரைக்கும் போகாது.
Incoming voice call.
சுபக்கிரக தொடர்பு இல்லைன்னா அந்த அளவுக்கு கொண்டு போய் ஒரு பிரச்சனையை கொண்டு போய் விட்டுரும். அப்படிங்கிற நிலையில் இந்த ஜாதகத்தில் முதல்ல செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி வருதுன்னு வச்சுக்கோங்க. எந்த வயசில் அவர் ஜாதகத்தில் எந்த வயசில் வருதுங்கிறது தெரியும். அப்படிங்கிற நிலையில் இங்கே செவ்வாய் லக்கணத்தில் இருக்கிறார். லக்கணத்தில் நின்று நான்காம் பார்வையாக அம்மா வீடு நிலம் சம்பந்தப்பட்ட நாலாம் பாவத்தை பார்க்கிறார்.
Incoming voice.
சனியும் பார்க்கிறார். ஏழாம் பாவத்தை பார்க்கிறார். எட்டாம் பாவத்தை பார்க்கிறார் செவ்வாய். சரி, இந்த செவ்வாய் தசையில் என்ன நடக்கும்? பிரிவினைகள் நடக்குமா, இல்லை பிரிவினையை தாண்டி ஒரு சில சம்பவங்கள் நடக்குமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு முக்கால் பாவரான செவ்வாய் லக்கணத்தில் நிற்பது தவறு. இங்கே நேரடியாக எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. லக்கணத்தில் செவ்வாய் நிற்பது கோபம் வரும்.
ஒரு எடுத்தமா கமுத்தமான்னு சொல்லி எடுத்தோடனே ஏதோ ஒன்று டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை வந்து செவ்வாய் உருவாக்கும்.
Incoming voice call.
லக்கணத்தில் இருக்கக்கூடாது. சரி, இருந்துருச்சு, இருக்குது இந்த ஜாதகத்தில், என்ன பண்ணலாம்? இவர் கோபக்காரராக இருப்பாரா? அப்படி நம்ம எடுத்தோன்னு ஒரு கணக்கு போட முடியாது. செவ்வாய் லக்கணத்தில் இருக்கிறது, சரி இருக்கட்டும், லக்கணம் கெட்டு போயிருக்கிறது. இந்த கெட்டுப்போன இந்த மனசு, அதாவது ஆத்மாவை சாந்தப்படுத்தக்கூடிய அமைப்பை யார் கொடுக்கணும்? சுபகிரகங்கள் தான் கொடுக்கணும். இங்கே சுபகிரக தொடர்பு இருக்கா? குருவோட தொடர்பு இல்லை, சுக்கிரனோட தொடர்பு இல்லை, புதனோட தொடர்பும் ஒரு 30% இருக்கக்கூடிய புதனுடைய தொடர்பும் அங்கே இல்லை. ஒரே ஒரு தொடர்பு இந்த லக்கணத்துக்கு இருக்குது, லக்கணத்துக்கும் செவ்வாய்க்கும் இருக்கிறது. என்ன? சந்திர அதியோக பார்வை எங்கே என்ற அமைப்பில் இந்த லக்கணமும் லக்கணமும் 2 7 கூடிய செவ்வாயும் இருக்குது. 2 7 கூடிய செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு 12இல் மறைந்து ஏழாம் இடத்துக்கு 7ல், அதாவது லக்கணத்தில் 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. இந்த சந்திரன் வளர்பிறை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார், வலுவான அமைப்பில் இருக்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் உச்சமாவார் இல்லையா? அப்படிங்கிற நிலையில் இருந்தாலும் செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை அங்கே இருக்கிறது. செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை அவருடைய சுபத்துவத்தை குறைக்கும். இருந்தாலும் அந்த சந்திர அதியோகத்தின் பார்வையின் காரணமாக லக்கணமும் லக்கணாதிபதியும் அந்த லக்கணம் செவ்வாயால் கெட்டதை விதிவிலக்காக கோபம் வரும். அந்த வந்த கோபத்தை வெளியே காமிக்காத அளவுக்கு சுபத்துவப்படுத்தும். இதுதான் வந்து சந்திர அதியோகத்தினுடைய படிநிலை. அங்கே உச்சமாக இருக்கிறார். ஆனால் செவ்வாயின் பார்வையை வாங்கியதால் இந்த லக்கணத்துக்கு செவ்வாய் யோகர் அல்ல, சந்திரனும் யோகர் அல்ல. யோகாதிபதிகள் இந்த இரு கிரகங்களும் இல்லை என்றாலும் சந்திர அதியோக பார்வை லக்கணம், குடும்பஸ்தானம், மூன்றாம் பாவகம் இது மூன்றையும் பார்த்து வலுப்படுத்தும். செவ்வாய் லக்கணத்தை ஒரு சில நிலைக்கு கொண்டு போனாலும் நாலாம் பார்வையாக அம்மாவை கெடுத்தாலும், ஏழாம் பார்வையாக கணவன் மனைவிக்குள்ள விரிசல்களை உருவாக்கினாலும், விபத்து போன்ற வகையில் ஏதோ ஒரு நிலையில் கொடுத்தாலும் உயிர் போவாது, மரணம் என்கிற நிலைக்கு செல்லாது. அதுக்கு என்ன காரணம்? சந்திரனுடைய அதியோக பார்வையினுடைய சுபத்துவம். அந்த ஒரு காரணம் தான் இதை காப்பாற்றி விட்டுருச்சு. மூன்று பாவகத்தை, அதாவது 2 7 கூடிய செவ்வாயும் லக்கணத்தையும் காப்பாற்றி விட்டுருச்சு. ஆல்ரெடி லக்கணம் சனியினுடைய பார்வையில் இருக்கிறது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 17 டிகிரி சனியினுடைய பார்வை இருக்கும். ஆனால் சனியினுடைய பார்வை இங்கே கடுமையாகத்தான் இருக்கும். சனி நீசமாக இருக்கிறார். நீசம் என்பது பாபத்துவம். செவ்வாயின் பார்வையை வாங்கி செவ்வாயின் வீட்டிலேயே தனக்கு பிடிக்காத வீட்டில் இருக்கிறார். தனக்கு பிடிக்காத வீட்டில் சனி இருக்கிறார். தனது பிடிக்காத செவ்வாயின் பார்வையை வாங்கி லக்கணத்தை பார்க்கிறார். ஆனால் 17 டிகிரி விலகிய நிலையில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் ஒரு 40% லக்கணம் பாதிச்சு தான் இருக்கும். இதெல்லாம் எப்போ நடக்குங்கிறத பார்க்கலாம். அப்போது செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தியோ வந்தால் இந்த 4 பாவங்களும் பாதிக்கும். அதாவது லக்கணம்னா என்ன? நம்மளுடைய ஆத்மா ஒரு நிலையில் இருக்காது, ஒரு நிலையில் இருக்காது. லக்கணத்துக்கு 8இல் அந்த மனோகாரகன் மறைந்திருக்கிறார். ஆனால் வலுவாக இருக்கிற நிலையில் இந்த செவ்வாய் இதெல்லாம் எப்போ நடக்கும், எப்போ மனக்குழப்பம் வரும், எப்போ அம்மா பாதிப்பார், எப்போ கணவன் பாதிப்பார், எப்போ அதனுடைய வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னா செவ்வாய் தசையில் வரும். ஆனால் பெரிய லெவலில் கொண்டு போய் விடாது. ஒரு ரொம்ப ஆதங்கப்படுற அளவுக்கு, ஒரு இழப்பை கொண்டு போய் விடக்கூடிய அளவுக்கு இந்த செவ்வாயினுடைய தசை இருக்காது. ஆனால் கஷ்டங்கள் இருக்கும். அதை அந்த கஷ்டத்தை வந்து அந்த தப்பிக்கக்கூடிய அமைப்பு லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார். சந்திர அதியோகத்தில் இருக்கிற நிலையில் சந்திர அதியோகத்தில் செவ்வாயும் இருக்கிறனால அந்த மறைந்த 8இல் மறைந்த சந்திர அதியோகம், அந்த சந்திர அதியோக பார்வைக்கு அந்த ஒரு லக்னம் 2 3, அதாவது சந்திரனுக்கு 6 7 8இல் இருக்கும் சுபக்கிரகங்கள் அதிக வலுவை பெறும், தன்னுடைய தசாபுத்தியில் நல்ல பலன்களை தரும். ஆனால் இந்த செவ்வாய் பாவர், பாவ அதியோகம். பாவ அதியோகங்கிறது பிரச்சனைகள் இருக்கும், பிரச்சனைகளை இருக்கும், மரணம், பெரிய விபத்து அப்படிங்கிற நிலையில் கொண்டு போய் விடாத அளவுக்கு இருக்கும். இருந்தாலும் சனி செவ்வாய் கேந்திரத்தில் ராகு, கேந்திரத்தில் கேது, 3 4 பாவ கிரகங்களும் இங்கே சம்பந்தப்பட்டிருக்கும். அதாவது சனி செவ்வாய் ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு தசாபுத்தியில் நடக்கும் பொழுது சுபத்துவம் இல்லாமல் இருந்தால் அந்த இடம் கடுமையான விபத்துக்கு உள்ளாகும் என்பது ஒரு விதி. இப்போது இந்த எடுத்துக்காட்டு ஜாதகத்தில் செவ்வாய் சந்திர அதியோகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் இருந்தாலும் தப்பிச்சுக்கலாம். இதெல்லாம் எப்போ நடக்கும்? செவ்வாய் தசா புத்தி அந்தரம் பிரணவம் சூட்சமம் ஓரை வரைக்கும் நடக்கும். செக் பண்ணிக்கலாம் அவங்கவுங்க. இந்த மாதிரி நிலையில் இருக்கிற ஒரு செவ்வாய் ஒரு நாளைக்கு ஒரு 7 மணி நேரம் ஒரு தடவை ஒரு ஓரை மாறும். செவ்வாய் ஓரையில் அது தெரியும். இப்படியே வந்துன்னா தசா வரும் பொழுது 7 ஆண்டுகள், 7 ஆண்டுகளில் செவ்வாய் தன்னுடைய ஆதிபத்திய காரகத்துவத்தை இந்த 4 பாகத்தை வழியாக கொடுத்து தான் தீருவார். ஒரு மரணம் என்கூடிய அளவுக்கு கொண்டு போவார். இதெல்லாம் செவ்வாயினுடைய தசையில் நடக்கும். சரி, அடுத்த செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி, இங்கே பொதுவாக ஒரு பாவ கிரகங்கள் தனக்கு கிடைத்த சுபத்துவத்தின் அடிப்படையில் நிற்கும் பார்க்கும் பாவங்களை எந்த அளவுக்கு கெடுக்கும் அப்படிங்கிறது அந்த சுபத்துவத்தின் படிநிலையை பொறுத்தது. இங்கே செவ்வாய்க்கு வந்து நேரடி தொடர்பு இல்லை. நேரடியாக எந்த கிரகமும் இப்போ எந்த சுப ஒரு குருவோ ஒரு சுக்கிரனோ ஒரு தனித்த புதனோ இல்லை வளர்பிறை சந்திரனோ பௌர்ணமி சந்திரனோ எதுவுமே பார்க்கல. ஆனால் சந்திர அதியோகம் என்கிற பாவ அதியோகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சனியை பார்க்கும் நிலையில் 5 டிகிரியில் பார்க்கிறார். அப்படிங்கும்போது செவ்வாய் திசை ஓரளவுக்கு கொண்டு போய் விட்டு பிரிவினை வரும், மரணம் நடக்காது. செவ்வாய் புத்தியோ இதெல்லாம் முடிஞ்ச உடனே அப்படியே கொண்டு போய் சேர்த்திடும். சரி, இப்போது சனி திசை நடக்குது. சனி திசை என்ன செய்யும்? இந்த லக்கணத்துக்கு 4 5 கூடிய யோகாதிபதி தான் நீசமாக இருக்கிறார். நீசம் என்பது ஒரு ஒரு முழு பாவரான சனி நீசமாக இருப்பது நல்லது. ஆனால் தனக்கு பிடிக்காத வீட்டில் இருக்கிறார். தனக்கு பிடிக்காத செவ்வாயின் பார்வை 5 டிகிரிக்குள் வாங்கியிருக்கிறார். இது என்ன 5-6 டிகிரியில் இருக்கும்போது கடுமையான ஒரு கொடுமையான கொடூர பலன்களை தான் அந்த சனி செய்யும். ஒரு விளக்கமாக புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம சொல்கிறது. ஒரு பாவத்துவ செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி தன்னுடைய தசா புத்தி அந்தர சூட்சம ஓரைகளில் கடுமையான கெடுபலன்கள் செய்யும். எந்த அளவுக்கு செய்யுங்கிறது அந்த ஓரையில் பார்த்து எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாளைக்கு ஓரை வரும். ஒரு நாளைக்கு மாற்றுக்கடலில் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருத்தரை 7 கிரகங்களுடைய ஓரையில் மாறி வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படிங்கிற நிலையில் இங்கே சனி திசை ஆரம்பிக்குது. என்ன நடக்கும்? சனி பாபத்துவமாக இருக்கிறார், நீசமாக இருக்கிறார். சனி தனக்கு பிடிக்காத வீட்டில் இருக்கிறார். எந்தவித சுபகிரக தொடர்பும் இல்லை, எந்தவித சுபகிரக தொடர்பும் இல்லை. அப்படிங்கிற நிலையில் வந்த உடனே என்ன செய்வார்? நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. சனி நீசமாக இருக்கிறார், தனக்கு பிடிக்காத செவ்வாயின் வீட்டில் இருக்கிறார், தனக்கு பிடிக்காத செவ்வாயின் பார்வையை வாங்கியிருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ வரக்கூடிய நிலையில் என்ன நடக்கும்? வந்தோடனே திருமணம் ஆனவங்களாக இருந்தால் ஆகாதவங்களை பற்றி பிரச்சனை இல்லை. ஏழாம் பாவம் திருமணம் ஆகலைன்னா ஏழாம் பாவம் வேலை செய்யாது. அப்படிங்கிற நிலையில் ஏழாம் பாவம் இப்போ ஒரு திருமணம் ஆயிருக்கு, வந்தோடனே வந்த கணவனையோ மனைவியோ ஏழாம் பாவகத்தில் சனி வந்தோடனே அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். எப்படி வேணுமாலும் செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி கேந்திரத்தில் ராகு கேதுக்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க, விபத்து நடக்கும், கையை உடையும் கால் உடையும். செவ்வாய் சிவப்பு நிறத்துக்கு சம்மந்தம், சிவப்பு நிறம் சம்பந்தப்பட்ட ரத்தம் சிவப்பு தான் அடிபட்டு ரத்தம் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகளை அந்த சனி வந்த உடனே ஏழாம் பாவத்தான் கை வைப்பார். முழு பாவரான சனி, பாவத்துவம் அடைந்த செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி நிற்கும் பாவங்களையும் கெடுத்து பார்க்கும் பாவங்களையும் கெடுப்பார்.
இங்கே எந்தவித சுபத்துவமும் எந்தவித சுபக்கிரக தொடர்பும் சனிக்கு இல்லை. அப்படிங்கிற நிலையில் ஏழாம் பாவத்தில் இருக்கிறார். ஏழாம் பாவத்தில் நின்னோன்னு என்ன பண்ணுவார்? அந்த இருக்கிற வீட்டை கெடுப்பார், இருக்கிற வீட்டை கெடுப்பார். அது ஏழாம் வீடாருது கணவனையோ மனைவியோ குறிக்கக்கூடிய வீட்டில்
Leaving voice.
இருக்கக்கூடிய வீட்டில் சனி நிற்கும் பொழுது வந்த உடனேயே தசையோ புத்தியோ ஆரம்பிச்சோடனே கெடுப்பார். இப்போ அந்தரம் ஒரு 25-30% கெடுக்கும், 50% புத்தியில் கெடுக்கும், 100%
Leaving voice call.
ஏழாம் இடத்தை கெடுக்கும், கணவனையோ மனைவியோ வந்தோடனே கெடுக்கும். அப்படிங்கிற நிலையில் அடுத்து மூன்றாம் பார்வை லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறது. இந்த ஜாதகருடைய அப்பாவை கெடுப்பார். ஏற்கனவே அப்பா அங்கே லக்கணத்துக்கு புதனும் சூரியனும் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அஸ்தங்க தோஷம் இல்லை, நட்பு வீட்டில் இருக்கிறார். சனியினுடைய மூன்றாம் பார்வை ஒன்பதாம் பாவகத்தை கெடுத்தாலும் ஒன்பதாம் பாவகாதிபதி வலுவாக இருக்கிறார். ஒன்பதாம் பாவகர் குரு ஆட்சியாக இருக்கிறார். ஒன்பதாம் பாவத்துக்கு காரகர் குரு. அப்போது பாவகம் மட்டும் பாதிக்க இருக்கிறது. பாவகம் மட்டும் ஒன்பதாம் பாவகம் மட்டும் சனியின் செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி மூன்றாம் பார்வையாக பார்க்கும் தந்தையை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் பாவம் 40% 30% அவருக்கு அப்போ உடல்நிலை பாதிப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அடுத்தது லக்கணம். சனியினுடைய சமசத்துவ பார்வை வாங்கிய லக்கணம் அப்போ மனசு ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிறது விதி. சனி திசையில் ஆரம்பித்த உடனேயே தன்னுடைய ஏழாம் பார்வையாக லக்கணத்தை கெடுப்பார். இந்த ஜாதகரை கெடுப்பார். ஜாதகத்தை மனக்குளத்தை உருவாக்குவார். பிரச்சனைகள் நடக்கும். எல்லாமே அனுபவிக்கக்கூடிய நிலை தான். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக தன்னுடைய நான்காம் வீட்டையே பார்ப்பார். தாய் பாதிக்கணும், தாய் பாதிக்கணும் என்பது விதி. அப்படிங்கிற நிலையில் சனி நிற்கும் பாவமும் பார்க்கும் பாவங்களும் கெடும் அப்படிங்கிறதான் உண்மையான நிலை. இதெல்லாம் எப்போ நடக்கும்? சனி தசை வந்தால் தான் நடக்கும். சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ வரும் பொழுது தான் சனியினுடைய இரு ஆதிபத்தியமும் நிற்கும் பாவகத்தின் வழியாக தன்னுடைய காரகத்தின் வழியாக இந்த பிரச்சனையெல்லாம் கொடுத்தே தீருவார். 4, 5 அம்மா குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஐந்தாம் பாவகம், கணவனை குறிய ஏழாம் பாவகம், தந்தையை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் பாவகம், லக்கணம், இவங்க எல்லாத்துக்குமே அந்த சனி திசை தொந்தரவு தான். சனி திசை பிரச்சனை கொடுக்கும். இதுக்கு காரணம் சனி முழு பவரான சனிக்கு எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. அப்படிங்கிற நிலையில் தன்னுடைய தசாபுத்தி அந்தரங்களில் கெடுபலன்கள் தான் நடக்கும். வேற எந்த வித வழியே கிடையாது. ஆனால் யோகாதிபதியாக இருந்தாலும் இந்த தசை ஜாதகருக்கு வரக்கூடாது. வராது இருந்தால் யோகவான். ஆனால் யோகாதிபதி தசை தான், யோகாதிபதி தான். ஆனால் சுபத்துவம் இல்லை. சுபத்துவம் இல்லாத முழு பவரான சனி நன்மையை செய்ய மாட்டார், பாவகங்களை பாதிப்பார். நிற்கும் பாவகத்தையும் பார்க்கும் பாவகத்தையும் சனி கெடுப்பார். அப்போது ஒரு கிரகம் நமக்கு என்ன கொடுக்குது, எந்த ஆதிபத்தியம் கொண்ட கிரகம் பாவ கிரகமாக இருந்தால் எந்த அளவுக்கு சுபகிரக தொடர்பை பெற்றிருக்கிறது என்பதை பொறுத்து தான் அதனுடைய தசாபுத்தி அந்தரங்களில் பலன்கள் நடக்கும். அப்போ கோச்சாரத்தில் அந்த கிரகம் என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம பார்த்துக்கலாம். அப்படிங்கிறனால சனி செவ்வாயினுடைய நேரடி தொடர்பை பெற்ற ஒரு கிரகம் சுபத்துவ பாவத்துவத்தின் அடிப்படையில் எப்படி பலன் கொடுக்குது அப்படிங்கிறத இப்படி தான் கொடுக்கும்.